Nilavur view point பார்க்க போகிறோம். ಈ ಸಲ கப் ನಮ್ಮದೇ. குறி வச்சா யாரா விழணும். தேவசேனாக்கு வந்துட்டு அம்பு கூட எப்படி கற்றுக் கொடுத்தாருன்னு பாகுபலி சொன்னார். நான் விரல மூவிரல எல்லாம்.
செண்டா செண்டா.
அது நான் Yelagiri வந்திருக்கோம். எனக்கு ரூம் வேணும், என்னன்னு பார்த்து சொல்றியா? எவ்வளோ? புரியல, என்னது? 10,000 ரூபாயா?
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஆனால் மோஸ்ட்லி எல்லா வில்லாவும் 5,000 சொல்கிறாங்க, நீங்கள் 10,000ங்கிற. திருப்பத்தூர் சூப்பராக இருந்துச்சு பாய், ரோடு நல்லா இருந்துச்சு. திருப்பத்தூர் ரோடு ஊர் பற்றி தெரியல, இப்போ தான் போட்டாங்களா? இதுக்கு முன்னாடி பட்டிக்காடாக தான் இருந்துச்சு அப்போ.
நீ பாடுறது உனக்கு கேக்குதா? நான் சிங்கர்னு சொன்னதை நம்பி நீ ஏமாந்துட்டேன்னு தானே சொல்ல போற? குரல் ஒரு மாதிரி காட்டா பிசிறு தட்டுது.
எவன்டா அவன்?
வரான் வரான் வரான்.
தா நான் வரேன் வரேன்.
டப்புன்னு ஃபோன் பண்ணிட்டு போயிடணுமா?
இடத்தில் சுகம் மிக அதிகம், கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன், அந்த இடத்தில் வந்து பிடிப்பேன். போனு பார்க்காத பார்க்காதன்னா கேட்டாதானே எவ்வளோ பெயின் வந்து கிடக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆய்வளைவில் இருக்கோம்.
பாய்.
போச்சு போச்சு.
கூப்பிடு அத்தா.
நான் வந்துட்டேன், நான் அழுவாத.
இப்போ அத்தா தூக்கணும். இப்போ அத்தா தூக்கி மொத்தம் கொடுங்க உனக்கு.
வா.
ஓகே. டுப்பா டுப்பா.
இப்படி ப்ரெஸ் பண்ண ஓப்பன் ஆகும். ஓகேவா? இல்லை இப்படி மாற்றி உங்களை போய் சேஞ்ச் பண்ணும்போது ஒன்று ரிமூவ் பண்ணிட்டு இதில் மாட்டிட்டு நெக்ஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். ஓகேவா? அட் அ டைமில் ரெண்டு ரிமூவ் பண்ணக்கூடாது.
கால் இப்படி சைடில் வச்சு நடக்கிறேன், அப்போ தான் த்ரில்லிங்காக இருக்கும்.
சைடில் வச்சாதான் த்ரில்லிங்காக இருக்கும். என் கால் வலிக்குது, நீ வேற.
ரொமான்ஸ் பண்ணுறாரு ப்ரோ.
இது ஒரு கேமுக்கு 500 ரூபா, 4 பேர் விளாடலாமா?
ஒரு ஆளுக்கு 500 ரூபா.
ஐயோ.
ஆக்சுவலி இது ஃபவுலு, இதில் தான் வச்சு வரணும். செருப்பு போடல, கால் வைக்க சிரமமாக இருக்கு. கைகுரா இப்போ பார்த்தீங்கன்னா நானே இங்கே தடுமாறிட்டு நிற்கிறேன். மாதிரி வயசான காலத்தில் இதான் தேவைத்தானே கோபி. கையெல்லாம் சவுந்து போச்சு. மாதிரி இருக்குன்னு வருவா.
இப்ப விடுறா பாப்போம்.
ஈசாலா கப் நமது. ஒரு பால் கூட அடிக்க மாட்டேன்.
யார் எப்படி சொல்லுவா ஈசாலா கப் நம்ம? ஃபோர். ஐயோ,
லாஸ்ட் பாலா.
ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு.
குறி வச்சா யாரா விழணும், ஆனா ஒண்ணு கூட விழுவாது. எப்படிண்ணே சுடுறது? எதுல பார்த்துட்டு சுடணும்?
ஸ்ட்ரைட்டா பாருங்க.
இதுலையா?
சின்ன
இல்ல.
சுடு, மறுபடியும் மேல போதே. குத்து மறுபடியும் சுட்டு தலை.
ரெண்டு, மூணு.
ஓ சாமியா.
நாலு. எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. என்னடா நரி சுடுற மாதிரி உட்காந்துருக்காரு.
குறி வச்சா எற விழணும்.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
Because family.
நான் எடுத்து வைக்கவா? இருங்க.
அடிக்கிறீங்க நீங்க.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
நான் எங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய்
எடுத்து வச்சிருக்க கூடாது.
கரெக்டா அவர் இருந்தா மட்டும் கரெக்டா அடிச்சேன்.
ஆமா, அது அவங்களா பார்த்து அடிப்பீங்க நீங்க.
அம்பு தேவசேனாக்கு வந்துட்டு அம்பு கூட எப்படி கற்றுக் கொடுத்தாரு பாகுபலி சொன்னார். அதை ஃபாலோ பண்ணி நான் விரல மூ விரல எல்லாம் மாமா என்ன சொன்னார் மறந்துருச்சு.
நான் விரல்.
देवसेना सीधा हाथ उंगली मोड़ के और 10 साल की कहानी। आप सालो आ जाओ।
இப்படி கையை நேராக வச்சு அதே மாதிரி ஏமிங் பண்ணுறான்.
அதே மாதிரி ஏமிங் பண்றான்.
அம்பு போகிறது,
அம்பு போறது.
ஜஸ்ட் மிஸ். பரவாயில்ல, உள்ள வந்துச்சு. ஒரு நூலில் மிஸ் ஆயிடுச்சு கரடி.
ஜஸ்ட் மிஸ், ஒரு நூல்ல மிஸ் ஆயிடுறது கரடி.
இவ்வளவு இவ்வளவு தூக்கி ஒண்ணு.
அமைச்சரே, இப்பொழுது பார்மையா என் அம்புகளின் அணிவகுப்பை.
நாவிரல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Yelagiri யில் நிலாவூர் வியூ பாயிண்ட் பார்க்க போகிறோம். காலையில் 7 மணிக்கு வந்தோம்னா இங்கே வியூ வந்து செம்மையாக இருக்கும் அப்படின்னு நான் பார்த்துருக்கேன் யூடியூப்பில். ஆனால் காலையில் தூங்கியாச்சு, அதனால் காலைல வர முடியல. அதனால் இப்போது பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக ட்ரெக்கிங் போய் தான் போகணும்.
அம்மா, எனக்கே இல்ல.
நாளையிலே எனக்கு கொடுத்துருப்பா காசா?
ஜிபேல கேஷ்.
ஜிபே இல்லையே, ஃபோன் வேலை செய்யல.
சரி, கேஷே கொடுத்துருங்க.
ஆ
சேஞ்ச் சேஞ்சு நான் வாங்குறதே இல்லை.
எவ்வளோ? 5 பேத்துக்கு 250 ரூபால?
அதான் சேஞ்சே கொடுத்துருங்கன்ற.
50 ரூபா கடை.
60 ரூபா இருக்குது.
சரி கொடுங்க, 4 பேருக்கு.
ம்
4 பேருக்கே கொடுங்க.
இன்னும் 4 பேர்.
இது காட்டணுமாங்க எங்கேயாவது?
என்ன கேட்டால்
ம் அப்போ 5 பேரில் இருக்குது, 4 பேர்த்துக்கு காட்டினா?
இல்லை இல்லை பரவாயில்ல போட்டுருங்க.
ஆமாம், ரொம்ப நல்ல மனுஷன் மாமா இருக்கார்.
அந்த காசு அவன் பாக்கெட்டில் போட போகிறேன்.
ம் யாருண்ணா அதை ஏதாவது பில்லு கொடுத்தாப்புலையே.
இந்த சீட்டு ஏதாவது கொடுப்பான்.
அப்படிலாம் எல்லாத்தையும் தப்பாக கணிக்காதீங்க ராம்துலா, கேமரா ஓடிட்டுருக்கு சரிங்களா? அவர் உனக்கு வந்துட்டு 5 டிக்கெட்டுக்கு ஒரு டிக்கெட்டு ஃப்ரீயாக கொடுத்ததே பெரிய விஷயம். ஆனால் என்ன நோ கேஷ் பேமெண்ட்டுன்ற போடுறாங்க, அதுதான் பார்க்கும்போது பகீர்ன்றுச்சு.
எங்கே துபாய்?
ஆ ஆ இல்லை, இப்போது காசே இல்லை, சரி ஜிபேனா என்னன்னே தெரியாத இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
துபாய் கணக்கு வச்சுருக்காங்க. ம் ம் கஷ்டம்தாங்க.
ஆ கார்டு வச்சுருக்கிறதே பெருசு. இப்போ வெளியூர்லேருந்து வர்றாங்க, கிராமத்துலேயும் வர்றாங்க, சுற்றி பார்க்கணும் ஆசைப்பட்டு வர்றாங்க அப்படின்னா நோ கேஷ் பேமெண்ட்னு கொட்டை எழுத்துல போட்டிருக்காங்க.
ம்
ஆமாம், அவங்களுக்கு காசுலாம் திருப்பி போவாங்களா? ஏதாவது இப்போ வாங்கிட்டாங்க, கேமராவை பார்த்து எனக்கு தெரிஞ்சு வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், உன் ஃப்ரெண்டு ஒரு திருப்பத்தூர் அங்கே தெரியுது பாரு. இந்த அதான் சும்மா அடிச்சு விட வேண்டியதுதான்.
ஆனா ஒரு ஊர் அப்படியே ஒத்துமையா இருக்கு.
ஒத்துமையா ஊர் உள்ளே போனால் தான் தெரியும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்குன்னு. அங்கங்கே நிழல் நிழலாக இருக்கு பாரு.
மேகம்.
ஆ, அங்கே ஒரு நிழல் இருக்குது, இங்கே ஒரு நிழல் இருக்குது, இங்கே ஒரு நிழல் இருக்குது. இதெல்லாம் இந்த ஹரிஹர்
செண்டா செண்டா.
அவளுக்கு ஒரு மாதிரி கிடுகிடுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தேவையா? இது உண்மையாக பைக் ஓட்டிட்டு இருக்கு. யாரும் உட்காரலப்பா. கூப்பிடு. அங்க அம்மா கூப்பிடு, அம்மா வா வா கூப்பிடு. என்னது? புடி புடி.
Yelagiri க்கு family trip போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பிளேஸ் கண்டிப்பாக கிடையாது. இது வந்துட்டு கப்புள்ஸ்க்கான பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இங்கே வந்துட்டு பயங்கர எக்ஸ்பென்சிவ்ங்க. நீங்கள் வந்துட்டு ரூமாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், என்ன இங்கே எடுத்தாலும் எல்லாம் பயங்கர காஸ்ட்டு. ஒன்றும் இல்லை, ரூம் வந்துட்டு நமக்கு நார்மலாக இப்போது 2000 ரூபா, 2500 ரூபா இந்த மாதிரி கிடைக்கும். ஓகே, இங்கே நார்மல் ரூமே வந்துட்டு ஒரு 3000 ரூபா, 3500 ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. சரி, சீசன் டைமில் தான் இப்படி இருக்குதுன்னு பார்த்தோன்னா இது சீசன் டைமே கிடையாது. அதுக்கே வந்துட்டு இவ்வளோ ரேட்டு. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அங்கே வந்துட்டு சுற்றி பார்க்குறது தான் போவோம். சுற்றி பார்க்க போகிறதுக்கு ஆனால் ஒர்த் இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஒன்றும் இல்லை, ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருந்தாங்க. நானும் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கேன், ஒரு ஊருக்கும் வந்துட்டு வியூ பாயிண்ட்டுக்கு காசு வாங்கினதே கிடையாது. இந்த ஊரில் வந்துட்டு ஒரு வியூ பாயிண்ட் வியூன்னு பெருசாக சொல்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது அங்கே. அதுக்கு வந்துட்டு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பார்க் வச்சுருக்காங்க. நார்மலாக நம்ம எந்த பார்க் போனாலும் ஒரு புல்வெளியாக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும், பிள்ளைங்க விளாட்றதுக்கு ஏற்ற மாதிரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. உள்ளே போனீங்கன்னா ஜஸ்ட்டு கடையாக வச்சுருக்காங்க, விளாட்றதுக்கு நிறைய தொட்டி அந்த மாதிரி வச்சுருக்கானுங்க, அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே இல்லை. அது உள்ளே போகிறதுக்கு 50 ரூபா. ஊட்டியில் ஒரு ரோஸ் கார்டனு இல்லை பொட்டானிக்கல் கார்டன் அங்கே போகிறதுக்கு வந்து 20 ரூபா 30 ரூபா அவ்வளோதான். இங்கே வந்துட்டு ஒன்றுமே இல்லாத பார்க்குக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. ஃப்ரீ அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு ஆள் ரெண்டு ஆள் கப்புள்ஸாக போகிறீங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து சூட்டபுள் ஆகும். இப்போ family யோட ஒரு 5-6 பேர் ஒன்றா போகிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய அமௌண்ட் செலவாகும். வண்டி வாடகை ஒரு ஒரு இதுக்கும் தனித்தனியாக நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பெஸ்ட்டு ஆப்ஷன் நீங்கள் வந்துட்டு ஏற்காடு போகலாம். அதுவும் பக்கம் தான், இங்கேருந்து வந்துட்டு ஒரு 50 கிலோமீட்டர் தான் இருக்குது. இங்கே வர்றது வேஸ்ட்டு. வந்தீங்கன்னா கப்புள்ஸோடு வரலாம், செலவு பண்ணிட்டு போகலாம், அவ்வளோதான்.
இலை முழுக்க தடபுடலா விருந்து வைப்பான், மூலையில கொஞ்சம் பீய தடவி விட்டுருவான்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.